தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். அரசாங்கம் என்ற பொறுப்போடு 1700 ரூபாவை பெற்றுக் கொடுப்போம், இலங்கை தோட்ட சேவையாளர் சங்கத்தின் 105வது ஆண்டு விழாவில் அமைச்சர் சம்பந்த வித்யாரத்ன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நேற்று தினம் தொடர்பான நிகழ்வு இடம்பெற்றிருந்தது ஹட்டனில். எனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் 1700 ரூபாய் வேதனத்தை வழங்க முதலாளிமார் சம்மேளனம் இணங்காவிட்டாலும் அரசாங்கம் ரீதியில் நாம் அதனை பெற்றுக் கொடுப்போம். இவ்விடயத்தில் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறோம் என பெருந்தோட்டம் மற்றும் தோட்ட உட்கடை சமூக அபிவிருத்தி அமைச்சர் சம்பந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கின்றார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஹட்டனில் இடம்பெற்ற இலங்கை தோட்ட சேவையாளர்கள் சங்கத்தின் 105வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு முறையான தீர்வினை வழங்க வேண்டும். என இவர்களுக்கு பிரதான உரிமைகளை எவரும் பெற்றுக் கொடுக்கவில்லை. அவர்களுக்கான முகவரி, வீடு, காணி என அடிப்படை வசதிகளோ இல்லாத ஒரு சமூகமாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கடந்த காலங்களில் தோட்டங்களில் பணிபுரிந்த உத்தியோகத்தர்களுக்கு வீடுகள் வழங்கப்படவில்லை. ஆனால் கொழும்பில் உள்ளவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டன. மலையகத்தில் உள்ள மக்கள் மண் சரிவில் பாதிக்கப்பட்டு மரணிக்கிறார்கள். ஆகையால் மண் சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடயத்தில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். எனவே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய ஊடாக அறிக்கை வழங்கப்பட்டுள்ள பகுதிகளில் முதலில் உள்வாங்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் 4700 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டியுள்ளது. சில இடங்களில் சில தோட்டங்களில் அரசியல் ரீதியாக செயற்பட முயற்சிக்கிறார்கள் என்பதாகவும் அவர் தெரிவிக்கிறார். அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். 76 வருட பிழையான வழியில் சென்ற நாடு தற்போது சரியான வழியில் செல்கிறது. பெருந்தோட்டத்துறை பொறுத்தமட்டில் சிறந்த சேவையினை இலங்கை தோட்ட சேவையாளர் சங்கம் முன்னெடுத்து வருகிறது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இங்கு மேலும் உரையாற்றிய அமைச்சர் அவர்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். இங்கே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் அதே போல அங்கிருக்கின்ற உத்தியோகத்தர்களுக்கும் காணி தொடர்பான விடயத்தில் பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அந்த அடிப்படையில் இப்போது பெருந்தோட்ட உத்தியோகத்தர்களுக்கு அவர்கள் இப்போது ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸில் வசித்து வருகிறார்கள். அங்கிருப்பவர்களை வெளியேற்றுவதற்கான நீதிமன்ற உத்தரவை பெருந்தோட்ட கம்பெனிகள் பெற்றிருக்கின்றன. எனவே என்னுடைய அமைச்சின் தலையீட்டின் கீழ் அந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிற நடவடிக்கையை ஒத்திவைத்திருக்கிறேன். தொடர்ச்சியாக அதனை ஒத்திவைக்க முடியாது, அது பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னிடம் இருக்கிறது. எனவே அதனை ஒத்திவைக்க முடியாது. இருந்த போதிலும் தற்போது இவர்களுக்கு 10 பேஜ் காணி வழங்குவதற்கான ஒரு அமைச்சரவை பத்திரத்தை தயார் செய்து கடந்த வாரம் தான் அமைச்சரவையில் சமர்ப்பித்திருப்பதாகவும் என அனுமதி கிடைத்தவுடன் பெருந்தோட்ட உத்தியோகத்தர்களுக்கான காணி விவகாரம் தொடர்பான பிரச்சினைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதிலும் முதலாவதாக எந்த விதமான சொத்துக்களோ காணிகளோ வீடுகளோ இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை அளித்து அதனை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதாக அமைச்சர் சம்பந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.